Yasco shirts and dhotis.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
இருக்கோங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். இப்போ திமுகவில் இணைந்திருக்கிறார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், அமைப்பு செயலாளர் திரு AnwarRaja அவர்கள். இது எப்படி சார், இது திடீர்னு ஏற்பட்ட இணைப்பா இதை பார்ப்பதா, அல்லது நீண்ட காலமாகவே இருந்த ஒரு விரக்தியோட உச்சகட்டமா? அது அதிமுகவுல விரக்தியோட உச்சகட்டமா?
இல்ல, இது அன்வர் ராஜாவுக்கு ஏற்பட்ட விரக்தி அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கை காரணமாக அன்வர் ராஜாவுக்கு ஏற்பட்ட விரக்தியின் காரணமாக அவர் இப்போ கட்சியிலேருந்து திமுகவில் போய் சேர்ந்திருக்காருன்னு தான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலா. அதாவது இந்த அதிருப்தின்றது இப்ப ஆரம்பிக்கல, இது வந்து ரொம்ப காலமா ரொம்ப வருஷமா இருக்கு. எப்போ வந்து மத்திய அரசு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல CAA, முத்தலாக் போன்ற சட்டங்கள், 370 போன்ற விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அன்னைக்கே வந்து அன்வர் ராஜாக்கு கருத்து வேறுபாடுகள் நிறையவே இருந்தது. இருந்தாலும் கட்சி கட்டுப்பாடு கருதி அவர் வந்து பேசாம இருந்தார். ஒன்று சில சட்டங்கள்ல, அந்த மாதிரி சட்டங்கள்ல கூட அவர் வந்து கட்சியோட அந்த டைரக்ஷனை மீறி கூட அவர் செயல்பட்டது ஒரு சட்டத்தில் செயல்பட்டாருன்னு என்னுடைய கருத்து ஆக்சுவலா. அதனால வந்து அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து இந்த பாஜக அரசு வந்து சிறுபான்மையோருக்கு எதிராக இருக்கு அப்படின்றது ஒரு விஷயம், முக்கியமான விஷயமா பார்க்குறோம் நம்ம. அதுக்கப்புறம் இப்போ வக்ஃப் போர்டு பில்லு போன்ற விஷயங்கள் வந்து அவருக்கு இன்னும் வந்து அதிமுக இந்த சமயத்தில் அவரோட பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறது வந்து சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது என்பது அவருடைய எண்ணம். அது கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பேட்டியில் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியாது அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலா 24 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பாஜகவை எதுக்கு நம்ம தோளில் சுமக்கணும்னு கேட்டாரு. அதனால அவரை கட்சியை விட்டு கொஞ்ச நாள் நீக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சேர்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டு வெளில வந்து SDPI போன்ற கட்சிகளோட கூட்டணி வச்சாரு. அப்படி கூட்டணி வச்சுமே அவருக்கு வந்து சிறுபான்மை ஒரு ஓட்டு போடலை ஆக்சுவலா. அதனால இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, சரி நம்ம வந்து சிறுபான்மையோர் நமக்கு என்னைக்குமே ஓட்டு போட மாட்டாங்க, இனிமே அவங்கள பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ணி பாஜகவோட மீண்டும் இணைஞ்சிட்டார். இது வந்து அவருக்கு அன்வர் ராஜாவுக்கு பிடிக்கல. அது அன்வர் ராஜா என்னன்னா காலப்போக்கில் வந்து அதிமுக என்ற கட்சியை வந்து ஒன்றும் இல்லாத பண்ணிடுவாங்க பாஜக அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்கு. அதனால அவங்க சிறுபான்மையோர் நலனுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டிருப்பதால் நம்ம இனிமே அந்த கட்சியில் இருக்க முடியாது அப்படின்னு அவர் நினைச்சு அவர் விலகிட்டார். அவர்
சார், இப்போ அவருக்கு AnwarRaja அவர்களை பொறுத்த வரைக்கும் வகுப்புக்குள்ள கூட அதிமுக எதிர்ப்பதான் இப்ப பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்னு, சசிகலா அவர்களை அதிமுகவுல சேர்க்கணும் அப்படிங்கிறது தொடர்ந்து பேசி வந்தாரு AnwarRaja. அப்ப ஏற்பட்ட முரண்பாடுகள் விலக்கி வைக்கப்பட்டார். மறுபடியும் வந்து சேர்க்கப்பட்டார் அதிமுகவுல. அப்ப 2021ல அதிமுக பாஜக கூட்டணி தான், அதையும் அவர் ஏற்றுக்கொண்டுதான் இருந்தாரு.
அதற்கு பிறகு கட்சியில வந்து சேர்ந்தார். இப்ப திரும்ப வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் பிரச்சனைன்னு சொல்றது சரியா, அல்லது அவர் தனிப்பட்ட முறையில அவருக்கு இன்னும் பதவிகள் ஏதாவது கேட்டு கிடைக்கலங்கிற விஷயமா?
இல்ல, நீங்க கேட்கறது புரியுது. சமீபத்துல ராஜ்யசபா உறுப்பினர்கள் பதவி அவர் கொடுக்கலையா அப்படின்னு அந்த அதிருப்தியில அவர் இருக்காருன்னு கேட்கறீங்க. ஜெயக்குமார் கூட அவர் எதிர்பார்த்தார், கொடுக்கல. அன்வர் ராஜா வந்து எதிர்பார்த்தார்னு சொல்ல முடியாது. அவருக்கு வந்து 2021 வந்து ஆளுங்கட்சியா இருந்தாங்க. அப்போ கட்சி கட்டுப்பாட்டு கருதி சரி வேற வழியில எதிர்க்க வந்து ஒரு பலமான கூட்டணி அமைஞ்சிருக்கு, நம்மளும் ஒரு பலமான கூட்டணி அமையணும். ரெண்டாவது 4 வருஷம் பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு துணையா இருந்ததை அவர் பார்த்தாரு. துணையா இருந்ததுனால வேற வழி இல்லை, அவங்களோட கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். பாஜகவோட கூட்டணி அந்த பாஜக அதிமுகவை கபலீகரம் பண்ணிடும். பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது கீழே இருக்கிற அதிமுக தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ பிடிக்கல. இது ஒரு சிலர் தன்னோட சுயநலம் காரணமாக எடுத்த முடிவு என்று அவர் நம்புகிறார். அதனால வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக திராவிடர் திமுகல அவர் சேர்ந்திருக்கிறத நான் பாக்குறேன். மற்றபடி அவருக்கு வந்து தனிப்பட்ட ஒரு ஆசை இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. அவருடைய பாலிடிக்ஸ் பெரும்பாலும் இந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்டை பொறுத்து தான் அமையும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஜக வந்து மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி அங்க வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து அங்க ஒவ்வொரு தேர்தலையும் வாங்குற ஓட்டை பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் உங்களுக்கு. அவங்க ஓட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. கடைசியில விலகிறதுக்கு ஒரு 15-20 நாள் முன்னாடி கூட அவர் வந்து EPS contact பண்ணி அவருடைய கருத்தை சொல்லணும்னு பார்த்தாரு. அந்த பேட்டி கொடுத்த போது இது மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியாதுன்னு சொல்லி பேட்டி கொடுத்த போது அவருக்கு வந்து எடப்பாடி ரொம்ப அதிருப்தியா இருக்காரு இந்த மாதிரி பேட்டி கொடுத்தது அப்படின்னு அவருக்கு சொல்லப்பட்டது. அப்ப நான் நேர்ல பார்த்து விளக்கம் கொடுக்குறேன்னு அப்படி அவர் சொன்னதாகவும், ஆனால் எடப்பாடி வந்து அவரை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பமோ இல்ல பேசுவதற்கான சந்தர்ப்பமோ கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஆனா அவர் கட்சியை விட்டு விலக போறாருன்ற ஒரு எண்ணம் வந்த உடனே முந்தா நேத்தோ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியோ திருத்துறைப்பூண்டியில வந்து இந்த முந்தா நேத்து தான் பேசியிருக்காரு இவரு எடப்பாடி. அதாவது வந்து நாங்க ஏமாளி கிடையாது, பாஜக பங்கு கொடுக்க மாட்டோம், ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம்னு. முக்கால்வாசி அந்த பேச்சு வந்து அன்வர் ராஜா வந்து கட்சியை விட்டு விலக போறாருன்னு ஒரு முடிவு எடுத்தது அவருக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த மாதிரி பாஜகவுக்கு எதிரான ஒரு பேச்சு அவர் அன்னைக்கு பேசினார் ஆக்சுவலா. ஆனா அது கூட பயன் இல்லாமல் போய்விட்டது. அன்வர் ராஜா என்ன நினைக்கிறாருன்னா, எந்த காலகட்டத்திலையும் வந்து பாஜக வந்து அதிமுகவை விடாது, எப்படியாவது கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறார். அதுல உறுதியா இருக்காரு அவரு. அதனால ஒரு திராவிட கருத்தியல் கொண்ட கட்சியில நம்ம சேரணும்னு திமுகல சேர்ந்துட்டார், அவ்வளவுதான்.
இல்ல, அன்வர் ராஜாவை வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக ஒரு தலைவர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பொது வெளியில இந்த மாதிரி நாங்க ஏமாளிகள் அல்ல அப்படிங்கறத சூசகமா சொல்லணுங்கிறது அதிகப்படியா தெரியலையா சார்?
அதிகப்படி இல்லைங்க. அவர் கட்சியில ஒரு முக்கியமான ஆசாமி, பாஜகவோட நீங்க இருக்கிறது ரொம்ப டேஞ்சர் அப்படின்லாம் பேசுறாரு. அதனால நாங்க பாஜக சொல்றதெல்லாம் கேட்க மாட்டோம், பாஜகவுக்கு எதிராகவும் குரல் கொடுப்போம்னு அவர் அன்னைக்கு பேசியிருக்கார். அப்போ நீங்கெல்லாம் மீடியால என்ன பண்ணாங்க, மறுநாளைக்கு அமித்ஷாவை எதிர்த்து பழனிசாமி பேச்சுன்னு தானே போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஓஹோ ஒருவேளை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரோன்ற ஒரு எண்ணத்தை வந்து தோற்றுவிக்கிற மாதிரியான பேச்சு தானே அது. ஒருவேளை எடப்பாடி வந்து பாஜக விட்டுட்டு கடைசி நேரத்துல தவெகவுக்கு போனாலும் போயிடுவாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு பேச்சு தானே. அதனால இந்த மாதிரி ஒரு பேச்சு, இது மாதிரிலாம் பேசினா பாஜகவுக்கு எதிரான ஒரு இந்த மாதிரி நிலைப்பாடு இருக்கு, இல்லை இந்த மாதிரியான ஒரு ஐடியா எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசினா ஒருவேளை அவர் போறதை வந்து திமுக போறதை நிறுத்திடுவாரோ அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம், சொல்ல முடியாது. இதுல அதிமுகலயே பல பேருக்கு சொல்லப்பட்ட விஷயம். ஏன்னா அதிமுகலயே பல பேர் அதிருப்தியா இருக்காங்க, பாஜகவோட கூட்டணியில் அதிருப்தியா இருக்காங்க. பாஜக வந்து என்டிஏ ஆட்சியிலும் பங்கு, முதலமைச்சர் கேண்டிடேட்டே சொல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிமுகலயே பல பேருக்கு வந்து சங்கடமா இருக்கு. அதனால எல்லாரையும் சமாதானப்படுத்தணும்னா நாங்க ஏமாளி இல்லை, யாருக்கும் நாங்க ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டார். அது வந்து அன்வர் ராஜாவுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு மெசேஜ் தான். பட் அன்வர் ராஜா அதை நம்ப ரெடியா இல்லை. ஏன்னா இவங்க பாஜக விட்டு வெளில வர மாட்டாங்கன்னு ஒரு உறுதியா நம்புறாரு.
இப்போ அன்வர் ராஜா அப்படிங்கிற ஒரு முகம் இது திமுகவுல சேர்ந்ததுனால திமுகவுக்கு என்ன பலம், அதே சமயம் அதிமுகவை விட்டு அவர் விலகுனதுனால அவங்களுக்கு என்ன வந்து நஷ்டம் சார்?
திமுகவுக்கு ஒன்றும் பெரிய பலம்லாம் இல்லை. அது ஏற்கனவே வந்து சிறுபான்மையோரோ அல்லது மற்றவர்களோ ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லலாம் அவங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்ல வின் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது, பெரிய பலம்லாம் கிடையாது. ஒரு கூடுதலாக வந்து அன்வர் ராஜா அவருடைய ஆதரவாளர்கள், அதிமுக இருக்க ஆதரவாளர்கள் புதிய ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக இருப்பார்களே தவிர ஏதோ ரொம்ப பெரிய ஒரு பலம் வந்து திமுக வந்துடுதுன்னு சொல்ல மாட்டேன். ராமநாதபுரத்தை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்க இந்துத்துவ சக்திகள் வந்து பிளவுவாத அரசியலை வந்து ரொம்ப தீவிரமா கையில் எடுக்கிறாங்க. எப்படி கோயம்புத்தூர்ல பண்றாங்களோ கிட்டத்தட்ட ராமநாதபுரத்துலயும் அதே மாதிரி பண்றாங்க, தஞ்சாவூர்லயும் அதே மாதிரி பண்றாங்க. அவங்க ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்டை வந்து முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ராமநாதபுரமும் ஒண்ணு. ஸோ அந்த பிளவுவாத சக்திகள் ராமநாதபுரத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணும்பொழுது இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம அதிமுக பாஜக அணியில இருந்ததுன்னா அது வந்து இன்னும் வந்து பாஜகவுக்கு வலு சேர்க்கிற ஒரு விஷயமா போயிடும். ஸோ நம்ம வந்து அந்த கருத்தியலுக்கு எதிரான ஒரு கட்சியில சேர்ந்து நம்ம அதுக்காக அந்த அங்கிருந்து போராடுவதுதான் சரியாக இருக்கும் என்று அவர் நினைக்கிறார். சவுத்துல இருக்கிற 10 டிஸ்ட்ரிக்ட்லயும் அதிமுக பலவீனமாக தான் இருக்கு.
அன்வர் ராஜா அவர்கள் அளித்த பேட்டியில 15% அதிகமான வாக்குகளை பெற்று திமுக ஆட்சிக்கு வரும், அதுவும் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆவார் அப்படின்னாரு. அந்த 15%க்கு மேல அப்படிங்கிறது அந்த மைனாரிட்டி ஓட்டோட கணக்கீடா எடுத்துக்கிறது.
இல்லை, ஏற்கனவே மைனாரிட்டிகள் திமுகவுக்கு ஓட்டு போட்டுன்னு தானே இருக்காங்க. அதனால வந்து அது வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க எதுவும் கணக்கு எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலா வந்து இப்போ வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து ஆன்டி இன்குபன்சி இருக்கான்னா இருக்கு. அதாவது ஆட்சிக்கு எதிரான மனோபாவம், வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, இப்போ ஆசிரியர்களை கைது பண்றது, அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் கொடுக்காத இருக்கிறது, டாக்டர்களை வந்து நிரந்தரம் பண்ணாத இருக்கிறது, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் பிரச்சனை, மருத்துவர்கள் பிரச்சனை, இதெல்லாம் இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. போதை மருந்து பிரச்சனை இருக்கு, கள்ளச்சாராய பிரச்சனை இருக்கு, இந்த காவல் மரணங்கள் பிரச்சனை இருக்கு. அது மாதிரி பல பிரச்சனைகள் அரசுக்கு எதிரான விஷயங்கள் இருக்கு. திமுக நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தங்களுடைய நலவாழ்வு திட்டங்கள்னால, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால பெனிஃபிட்டான ஒரு 2 கோடி பேரை ஓட்டு போட வச்சாலே நம்ம பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியும்னு தான் அவங்க வந்து ஓரணியில் திரளுவோன்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்காங்க அவங்க ஆக்சுவலா. அதனாலதான் வீட்டுக்கு வீடு போறாங்க. வீட்டுக்கு வீடு போய் ஒரு வாக்காளர், ஒரு வீட்டுல ஒரு வாக்காளர் நமக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி போட்டாலே ஒரு 2 கோடி வாக்காளர் ஓட்டு போட வைக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து இண்டிவிஜுவலா வந்து ஓட்டர்ஸை நீங்க அப்ரோச் பண்றதுனால திமுக என்ன நினைக்குது, இந்த ஆன்டி இன்குபன்சியை வந்து ப்ரோ இன்குபன்சினால நம்ம முறியடிக்கலாம், ப்ரோ இன்குபன்சினா ஆட்சிக்கு ஆதரவான ஓட்டுகள் மூலமாக அதை முறியடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க வந்து கிரவுண்ட் லெவல்ல வந்து அவங்க ஒர்க் பண்றாங்க. அது எவ்வளவு தூரம் அவங்களுக்கு கை கொடுக்கும். அவங்களுக்கு இப்போ கூட்டணி பலமும் இருக்கு. இன்னைக்கு தேதியில அந்த கூட்டணி பக்காவா இருக்கு. இன்னும் கூட 1-2 கட்சிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. அதனால அந்த கூட்டணி பலம் அல்லது கூட்டணி தேர்தல் நெருக்கத்துல உங்களுக்குள்ள இடப்பங்கீடுல ஏதாவது பிரச்சனை வந்தாலே தவிர மற்றபடி இந்த கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணுமானால் நிச்சயமாக ஒரு 4 முனை போட்டியில வந்து திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால வந்து அன்வர் ராஜா சொல்ற மாதிரி 15% வாக்குகள் அதிகமாக வாங்குவாங்கன்னா அது இப்ப நம்ம சொல்ல முடியாது. தேர்தல் சமயத்துல இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
இன்னொரு விஷயம் சார், EPS versus Stalin இந்த இரண்டு பேரை வந்து ஒப்பிடும் போது ஒரு தலைவர் மேல நம்பிக்கை வைத்து மக்கள் வாக்களிப்பார்கள், அது ஸ்டாலின் பக்கம்தான் அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்று தலைவர் கம்பாரிசன் நம்ம பண்ணும் போது ஒரு ஈர்ப்பு சக்தியாக இருப்பது யார் அப்படிங்கிற கேள்வியும் இந்த தேர்தல்ல வருமா?
இல்ல, அதாவது இப்போ எம்ஜிஆர் கருணாநிதி இல்ல ஜெயலலிதா கருணாநிதி இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் வந்து ஈர்ப்பு சக்தியோடு இருந்த செல்வாக்கு மிக்க தலைவர்கள் இருந்து பாலிடிக்ஸ் பண்ண இடம் தான் தமிழ்நாடு. ஸோ கட்சி மேல நம்பிக்கை இல்லாட்டி கூட அந்த தலைவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்ட இடம் தான் தமிழ்நாடு. அப்படி இருக்கும்போது இவங்க அளவுக்கு ஸ்டாலின் உயர்ந்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தலைவர் ரேஞ்சில் பார்க்கும்போது ஒரு விஷயத்துல ஸ்டாலின் உயர்ந்துட்டார். அதாவது ஓட்டு அரசியல், ஓட் பேங்க் அரசியல்ல ஸ்டாலின் வந்து தன்னை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவர் வெற்றி கண்டுட்டார். 2 பார்லிமெண்ட் தேர்தலில் ஸ்வீப் பண்ணியிருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஓட்டு அரசியல்ல வந்து தன்னை ஒரு தலைவராக நிரூபித்துக் கொண்டு விட்டார். மற்றபடி இவருக்கு எதிரான தலைவர்கள்னு பார்க்கும்போது இவரளவுக்கு ஓட்டு அரசியல்ல வெற்றி பெற்றவங்க யாருமே கிடையாது, இதுவரையும் கிடையாது. அது அண்ணாமலையா இருந்தாலும் சீமானா இருந்தாலும் சரி, EPS இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த தலைவரை நீங்க சொன்னாலும் ஓட்டு அரசியல்ல சீமா இது ஸ்டாலின் அளவுக்கு வெற்றி பெற்றவங்க இங்க யாரும் கிடையாது. ஒருவேளை இனிமேல் சினிமா கவர்ச்சி காரணமாக சினிமா நடிகர் என்ற முறையில் விஜய் வந்து ஒரு செல்வாக்கை காமிப்பாரான்னா அதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதை நம்ம உடனடியா இப்ப சொல்ல முடியாது. ஸோ இப்ப இருக்கிற தலைவர்களை ப்ரூவ் பண்ண, அதாவது எலெக்ஷன்ஸ் வாக்கு வங்கியில ப்ரூவ் பண்ண தலைவர்களை பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து ஒரு பிம்பமா எழுந்து நிற்கிறார், அது சந்தேகமே கிடையாது. எடப்பாடியை முன்னிறுத்தி முதல்வர் முன்னிறுத்தி நிறுத்தின தேர்தலில் அவர் தோல்வி அடைஞ்சார். அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் தேர்தலில் 2 தோல்வி அடைஞ்சார், பஞ்சாயத்து தேர்தல் தோல்வி அடைஞ்சார், எல்லாத்தையும் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கார். இடைத்தேர்தலில் நிற்கவே இல்லை, அது மாதிரி போயிட்டார் அவரு. இவர் வந்து எல்லா தேர்தலையும் நின்று வெற்றியை காட்டிட்டு இருக்காரு. ஒரு கூட்டணியை வந்து 3 தேர்தலா கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. ஆட்சியில வந்து பல சாதனைகள் விமனுக்கு செஞ்சிருக்காரு. இதன் மூலமாக வந்து மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேரை வாங்கியிருக்காரு. அதே சமயம் இன்னொன்னு சொல்லி ஆகணும், ஸ்டாலினுக்கு இருக்கிற நல்ல பேரு அதே சமயம் திமுக என்ற கட்சிக்கு இருக்கான்னா இல்ல. அதுக்கு காரணம் இந்த உள்ளாட்சியில திமுகவினர் பண்ற விஷயங்கள் தான். உள்ளாட்சியிலையும் அவங்க வந்து கீழ் லெவல்ல அவங்க நடந்துக்கிற முறைகள் காரணமாக இப்போ பொன்முடி போன்றவர்கள்லாம் எப்படி பேசுறாங்க, அதெல்லாம் ஆட்சிக்கு கெட்ட பேர் தானே. அதனால வந்து இப்போ திருச்சி சிவா பேசுறாரு, இது மாதிரிலாம் பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாலின் நல்லதான்ப்பா பண்றாரு, ஆனா அந்த கட்சியில இருக்கிறவங்க தான்ப்பா இப்படிலாம் பேசி கட்சி பேரை கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. அப்புறம் உள்ளாட்சியில பாத்தீங்கன்னா கவுன்சிலர்கள் வந்து ஸ்டாலின் சொல்லுவார்ல, collection commission corruption, correction commission collection சொல்லுவார்ல, அது எங்க நடக்குதுன்னா உள்ளாட்சியில நகரசபையிலையும் மாநகராட்சியிலும் நடக்குது. பண்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் திமுக கண்ட்ரோல்ல இருக்கிற மாநகராட்சியில் நடக்குது. அங்க இருக்கிற கோஷி பூசல் காரணமா தான் மதுரையில ஒரு பெரிய பிரச்சனை வந்து இப்போ 200 கோடி ரூபாய்க்கு அங்க வந்து வரி இழப்பு நடந்திருக்கிறதா ஒரு பெரிய கேஸ் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே திருநெல்வேலியில பிரச்சனை வந்தது, காஞ்சிபுரத்துல பிரச்சனை வந்தது, சங்கரன்கோயில பிரச்சனை வந்தது, இன்னும் பல மாநகராட்சி நகராட்சிகள்ல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எல்லாமே கரப்ஷன் கட்டிங்ல தான் பிரச்சனை. இதை வந்து ஸ்டாலின் கவனிக்கலைங்க. இதை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் கவனிச்சிருக்கணும். உள்ளாட்சியில எப்படி நம்ம பேர் கெடுதுன்னு கவனிச்சிருக்கணும், கவனிக்கல. ஆனா அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு ஒரு இமேஜ் இருக்கு, ஸ்டாலினுக்கு ஒரு இமேஜ் இருக்கு, அவர் பேர்ல அவர் நல்லது பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கு. அந்த விமன் மத்தியில ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஆனால் இந்த கட்சிக்காரங்க அவர் கட்சி பேருக்கு திமுக இந்த கட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பேர், அதுதான் இப்ப ஆன்டி இன்கும்பன்சியா மாறிருக்கு. இந்த ஆன்டி இன்கும்பன்சி எதுன்னா இந்த கட்சியில இருக்கிறவங்க பிரச்சனை கெட்ட பேர். ஆக்சுவலா ஸ்டாலினுக்குள்ள இது கெட்ட பேர் கிடையாது. ஸ்டாலின் ஆஸ் அ சீஃப் மினிஸ்டர் அவர் ஒரு பிம்பத்தை வந்து மெயின்டைன் பண்றாரு, அந்த இமேஜ் வந்து கூடி இருக்கு ஆக்சுவலா. ஆனா கட்சியில இருக்கிறவங்க பண்ற வேலை காரணமாக கட்சிக்கு கெட்ட பேர் வந்து அது ஆன்டி இன்கும்பன்சியா மாறி இருக்கு.
நிறைவாக சார், இப்போ இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஆட்சி மேல உள்ள அந்த குறைபாடுகள் இதெல்லாம் 2026 தேர்தல்ல வரும்போது திமுக ஒரு நெருக்கடியாக மாறும் இல்லையா?
கண்டிப்பாக நெருக்கடியா மாறும். எப்ப நெருக்கடியா மாறும்னா, விஜயும் பழனிசாமி 2 பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அவங்க தலைமையில வேறு பல கட்சிகள்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவங்க 2 பேர் மத்தியில. ஆனால் அதுக்கு நடுவில் அவங்க 2 பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, அப்புறம் டெப்டி சீஃப் மினிஸ்டர் அல்லது சீஃப் மினிஸ்டர், இதுலலாம் ஒரு ஒற்றுமை வந்து அதிகமான இடங்கள் தமிழ் விஜய் கேட்டு இவர் கொடுத்து எல்லாம் நடக்கணும். அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது. ஆனால் அரசியல்ல நீங்க எதையுமே வந்து நடக்காதுன்னு சொல்ல முடியாது. பாஜகவை விட்டுட்டு அவர் போய் தவெகவோட போவாருன்னா கடைசி நேரத்துல திமுகவை தோற்கடிக்க முடியாது. 4 முனை போட்டியில திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னா தவெகவும் அதிமுகவும் சேருவதற்கான வாய்ப்புகளை நம்ம ரூல் அவுட் பண்ணவே முடியாது. அது அது இருக்கதான் இருக்கும். அது அப்படி வந்து அவங்க அந்த 2 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா அதுல வேறு பல கட்சிகள் சேர்ந்ததுன்னா அது திமுகவுக்கு பெரிய ஒரு சவாலா மாறும் அது ஆக்சுவலா. அதனால வந்து அப்போ ஸ்டாலினோட பிம்பம் உதவுமான்னு கேட்டா அதுக்காக தான் இப்போ அந்த ஆரம்ப கட்ட வேலைகளை அவங்க செய்யறாங்க. என்னதான் ஒரு பெரிய மகா கூட்டணி எதிர்க்க அமைஞ்சா கூட நம்மளால பயனடைஞ்ச ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தரையாவது இழுத்து 3 கோடி பேர் பயனடைஞ்சிருக்காங்க வச்சுக்கோங்க. அதுல ஒரு 2 கோடி பேரை ஓட்டு போட வச்சுட்டாலே போதும்னா திமுகவுடைய ஒரு முயற்சியா இருக்கு. அந்த முயற்சியை பலனளிச்சதுன்னா பிளஸ் ஸ்டாலினோட இமேஜும் சேர்ந்ததுன்னா திமுகவோட கூட்டணியும் கட்டுக்கோப்பா இதே மாதிரி இருந்ததுன்னா எதிர்க்க தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சா கூட ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து ஒரு மார்ஜினலா வரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதனால அதுக்கு வந்து ஒரு அதற்குள்ள வந்து திமுக கூட்டணி கட்சிகள் கொடுக்கிற பிரச்சனைகள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அதை வந்து இந்த வாட்டி வந்து ஸ்டாலின் வெற்றிகரமா அதையும் சமாளிச்சு அவங்களுக்கு தேவையான இடங்கள் கொடுத்து அவங்கள கட்டுக்கோப்பா கொண்டு போகணும். அதையும் பண்ணினார்னா அதிமுக தவெக கூட்டணி வந்தா கூட ஓரளவுக்கு ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து தேர்தல் நெருக்கத்துல வந்து என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் வந்து இப்ப இருக்கிற மாதிரியான அரசியலை நீங்க தேர்தலுக்கு 3 மாசம் முன்னாடி எதிர்பார்க்காதீங்க. இப்ப இருக்கிற பல கட்சிகளின் நிலைப்பாடுகள் கண்ணாபின்னான் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது எப்படி மாறும், எப்படி போய் முடியும்னு சொல்ல முடியாது. ஸோ இன்னும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பல சஸ்பென்ஸை வந்து உள்ளடக்கி வச்சிருக்கு. அது ஜனவரி பிப்ரவரியில தெரியும் அது.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க சொல்ற மாதிரி அதிமுக தவெக உருவாகுது அப்படின்னா பாஜகவோட ரோல் என்னவாக இருக்கும், அவங்க விட்டுருவாங்களா அதிமுகவை அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், அரசியல் களம் எப்படி போக போகிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல்.
Yasco shirts and dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.